நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். புதிய நண்பர்கள் யாரேனும் நமது சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. சென்னை எழும்பூர்ல பார்த்தீங்கன்னா பெண் காவலர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தில் அவரது கணவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள புளிச்சப்பள்ளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதாகும் புவனேஸ்வரி அயல் பணியாக எழும்பூர் காவல் நிலைய குற்றப்பிரிவில் பணியாற்றி வந்திருக்காங்க. இவருக்கும் சென்னை புதுப்பேட்டை ஆயுதப்படையில் பணியாற்றும் திருவாரூர் மாவட்டம் புளியஞ்சேரியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதாகும் சிலம்பரசனை காதலித்து பெற்றோர் சம்மதத்துடன் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திருமணம் செஞ்சு கொண்டிருக்காங்க. இந்த நிலையில புவனேஸ்வரி மீது சந்தேகப்பட்டு சிலம்பரசன் தினமும் மது அருந்திவிட்டு வந்து இரவில் அடித்து சித்திரவதை செய்ததாக தெரிவிச்சிருக்காங்க. கடந்த இரு தினங்களுக்கு முன்னாடி சிலம்பரசன் புவனேஸ்வரியிடம் தகராறுல ஈடுபட்டிருக்காரு. இதனால புவனேஸ்வரி மின்விசிறியில தூக்கிட்டு செஞ்சு கொண்டிருக்காரு. தகவல் அறிந்த எழும்பூர் போலீசார் புவனேஸ்வரி சடலத்தை மீட்டு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. தூண்டியதாக வழக்கு பதிவு செய்து சிலம்பரசனை கைதும் செஞ்சிருக்காங்க. திருமணம் ஆகி இரு ஆண்டுகளே ஆவதால கோட்டாட்சியர் விசாரணைக்கு பரிந்துரையும் செய்யப்பட்டிருக்காங்க. இதனிடையே புவனேஸ்வரியின் பெற்றோர்கள் தங்களது மகள் சாவில் சந்தேகம் இருப்பதாக காவல்துறை உயர் அதிகாரிகளிடம் வியாழக்கிழமை முறையிட்டிருக்காங்க. ஸோ அந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும்.